Actress Laila அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல the goat படம் பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது கோட் படத்துல thalapathy வரப்போற லுக்கு இது வரைக்கும் அவர் பண்ணதே இல்லை, அந்த தமிழ் சினிமாவிலே யாருமே பண்ணதில்லை. ஸோ யாருமே பண்ணாத டிஃப்ரெண்டான ஒரு லுக்ல வருவாரு, வெயிட் பண்ணி படத்தை பாருங்க, நான் என்ன சொல்றேன்றது புரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கு மேல அந்த படத்தை பத்தி பெருசா என்னால எதுவும் ஷேர் பண்ண முடியாது, டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்களுக்கு தான் அதை சொல்ற உரிமை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் லைலா அவர்கள் அவங்களோட கெரியர்ல ஃபர்ஸ்ட் டைமா thalapathy கூட சேர்ந்து நடிச்சிருக்காங்க கோட் படத்துல. உன்னை நினைத்து படத்திலேயே நடக்க வேண்டிய ஒரு காம்பினேஷன், பட் thalapathy இந்த படத்துல இருந்து விலகிட்டதால அது மிஸ் ஆச்சு. அண்ட் இப்போதைக்கு லைலா அவர்கள் பிரசாந்த் அவர்களுக்கு ஜோடியா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் இவங்க சொல்லியிருக்கிறத பார்த்தா தளபதியோட லுக்குல வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு போல. அதாவது வந்த நியூஸை வச்சு நாம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றது thalapathy யங் லுக்ல வரப்போறாரு அப்படின்றது தான். பட் இவங்க அதை தான் இப்படி சொல்லியிருக்காங்களா இல்ல வேற ஏதாவது டிஃப்ரெண்டான ஒரு விஷயம் இருக்கான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேபி இது வரைக்கும் தமிழ் சினிமால ஏஐ மூலமா யாரையும் எங்க கொண்டு வந்ததில்ல. இதுக்கு முன்னாடி ஆதவன் படத்துல சூர்யா ஃபேஸ் ஒரு சின்ன பையனுக்கு வச்சு கிராபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, கேவலமா இருக்கும். மற்றபடி இந்த மாதிரி ஸ்கேன்லாம் பண்ணி ஏஐல கொண்டு வர்றது Indian two and the GOAT படத்துல தான் பண்ணியிருக்காங்க. விக்ரம் படத்துலேயே லோகேஷ் அவர்கள் டி ஏஜிங் பண்ணாரு, பட் ஆனால் அந்த ஃபுட்டேஜ் வெளியிலே வரல. அந்த ஒர்க் முடியாததால அது இன்னும் வெளியில வராம இருக்கு. So Indian two and the கோட்ல அந்த டெக்னாலஜி எப்படி டிஃப்ரெண்டா யூஸ் பண்ணியிருக்காங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி the goat பார்த்தீங்கன்னா ஹாட் ஆன் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.